வணக்கம், நான் டாக்டர் பழனியப்பன், அப்போலோ ஹாஸ்பிட்டல் மதுரையில் நுரையீரல் ஆஸ்மா நிபுணராக 20 வருஷமாக பணியாற்றிட்டு இருக்கிறேன். வருட வருடம் மே மாதம் முதல் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு உலக ஆஸ்மா தினம் அனுசரிக்கப்படுகிறது. இது வந்து ஜீனாங்கிற பாடி வந்து இதை வந்து வேர்ல்டு ஆஸ்மா டேயா first Tuesday of every May world asthma day. எதுக்காக ஒரு ஆஸ்மா தினம் அப்படின்னா, மனிதனை பாதிக்கக்கூடியது பல வியாதிகள் இருக்கிறது. இதில் வந்து மற்ற வியாதிகளுக்கு ஸ்பெசிஃபிக் ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படின்னா நேராக கார்டியாலஜிஸ்ட்டை போய் அது கார்டியாக் மெடிசன்ஸ் மாத்திரம் எடுக்கிறாங்க. ஒரு டயபிட்டிஸ்னா டயபிட்டாலஜிஸ்ட்டை போய் டயபிட்டிஸ் மெடிசன் எடுக்காங்க. ஆஸ்மாக்கு வந்து ஒரு நுரையீரல் நிபுணரை அணுகி ஆஸ்மாக்கு உண்டான வைத்தியத்தை மாத்திரம் செய்யாமல் பல பிலீஃப்ஸ் இருக்குது ஆஸ்மாவில். ஃபார் எக்ஸாம்பிள், மீன் முழுங்கிறது, இல்லாட்டி வந்து மாத்திரை வேறு வகையான மாத்திரைகள் சாப்பிட்றது, இந்த மாதிரி பல பிலீஃப்ஸ் இருக்கிறதுனால பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். ஆஸ்மாக்கு இதுதான் பிரச்சனை, இதுதான் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது பேஷண்ட்ஸ்க்கு போய் சேரணுங்கிறதுக்காக தான் இந்த வேர்ல்டு ஆஸ்மா டே அனுசரிக்கப்படுகிறது. இது வந்து இந்த வருட தீம் இருக்கும். இந்த வருட தீம் வந்து ஆஸ்மா எஜுகேஷன் எம்பவர்ஸ். பேஷண்ட்டுக்கு வந்து எஜுகேஷன், ஆஸ்மா பற்றி எஜுகேஷன் வந்து it empowers the patient and அதனால் விழிப்புணர்வு வந்து சரியான முறையான வைத்தியம் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வருஷம். இந்த நோய் வந்து யூஎஸில் வந்து வருட வருடம் 25 மில்லியன் மக்களை பாதிக்குது. அதில் 5 மில்லியன் வந்து குழந்தைங்க. அதுதான் இதில் பிரச்சனையானது. குழந்தைங்களில் வரக்கூடிய ஆஸ்மா வந்து பெருகிட்டே இருக்குது. அது வந்து வருங்காலத்தில் இனி ஆஸ்மா நோய் வந்து பிரச்சனை வந்து அதிகமாகும் வர்ற வருடங்கள் அப்படிங்கிறது தான் ஜீனாவோட ஸ்பெகுலேஷன். அதை ப்ரிவென்ட் பண்ண, அதை தடுக்கிறதுக்கு தான் எல்லா வழிமுறைகளும் ஜீனா வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து பல வகையான வைத்தியங்கள் போய்கிட்டு இருக்கிறனால முறையான வைத்தியம் வந்து இன்னேலர்ஸ் தான். பேஷண்ட்ஸ்க்கு ஒரு அவேர்னஸ் இருக்கணும். இன்னேலர் பார்த்து பயப்பட தேவையில்லை. முக்கியமாக தாய்மார்கள் குழந்தைங்களுக்கு இன்னேலர் ஆரம்பித்தா உடனே பயப்படுறாங்க. அதெல்லாம் தப்பான எண்ணம். தாராளமாக இன்னேலர் எடுக்கலாம், அது ஒன்றும் அடிக்டிவ் கிடையாது. குழந்தைங்களுக்கு வளர வளர இந்த நோய் வந்து மறையிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அது வரைக்கும் ஒழுங்காக இன்னேலர் எடுத்தாலே பாதி பிரச்சனைகள் சரியாயிரும். இந்த இன்னேலரோட சேர்த்து முக்கியமாக செய்ய வேண்டியது எது எது ஆஸ்மா உண்டு பண்ணுதோ அதெல்லாம் நம்ம தடுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு தூசி, புகை, சாம்பிராணி, ஊதுபத்தி, சீக்காத்தூள், குளிர்ச்சியான காற்று, ரொம்ப ஸ்ட்ராங் ஸ்மெல், பர்ஃப்யூம், இதெல்லாம் வந்து ஆஸ்மாவை ஒரு சில பேருக்கு அதிகப்படுத்தும். அதை அதிகப்படுத்துச்சுன்னா அவங்க வந்து அது என்னென்ன பிரச்சனைகளை அதிகப்படுத்துமோ அதை தவிர்ப்பது நல்லது. மூணாவது மிக மிக முக்கியமானது உடற்பயிற்சி. இன்னைக்கு உடற்பயிற்சி வந்து சுகர் இருந்தால் தான், இல்லாட்டி பிபி இருந்தால் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. அது தப்பான எண்ணம். எப்படி உணவு முக்கியமோ அது அளவு முக்கியம் உடற்பயிற்சி. எல்லாருமே உடற்பயிற்சி செய்யறது நல்லது. அதுலேயும் ஆஸ்மா பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக உடற்பயிற்சி செய்யணும். பெஸ்ட் வந்து ஸ்விம்மிங். ஸ்விம் பண்ண முடியாட்டி டெய்லி காலையில் ஒரு 5 கிலோமீட்டராச்சும் குறைந்தது நடக்கிறது மிக மிக நல்லது. ஃபோர்த்து வந்து இதெல்லாம் மெடிசன், இந்த ப்ரிவென்ஷன் ஆஃப் அலர்ஜன், எக்ஸசைஸ், அதோடு சேர்த்து நம்ம அட்மாஸ்பியரை நல்லா வைக்கணும். இன்னைக்கு பொல்யூட்டன்ஸ் வந்து அதிகமாயிட்டே இருக்கிறனால என்ன ஆகுது, டெல்லி போன்ற நகரங்களில் குழந்தைங்கள ஆஸ்மா வந்து நாளுக்கு நாள் அதிகமாயிட்டு இருக்குது. அதே தான் இன்னைக்கு எல்லா நகரங்களையும் இனி வர்ற காலத்தில் நடக்கும். மதுரையிலையும் அதான் நடக்கும், சென்னையில் அதான் நடக்கும். இனி எல்லா பெரிய ஊர்கள்லையும் இனி ஆஸ்மா பெருகும்.
அதற்கு இந்த ஏர் பொல்யூஷன் நம்ம குறைக்கிறதுக்கு கண்டிப்பாக இனிஷியேட்டிவ் எடுத்தால் தான் இந்த நோயிலிருந்து நாம் விடுபடுறதுக்கு சிறந்ததாக இருக்கும். நன்றி, வணக்கம்.